முடியல, தெளிவா சொல்ல முடியல. நான் இது என்ன கிடையாது, பிரம்மம் கிடையாது. இது என்னது? இது உயிர். உயிர் என்ற பொருள் வேறு, பதி என்பது வேறு. இந்த உயிர் இறைவனுக்கு அடிமை, இறைவனுக்கு அடிமை என்பதை இந்த பாடல்ல சொல்றார். சரி, அப்போ இந்த உயிர் உணரக்கூடிய தன்மை, உயிர் உணரக்கூடிய தன்மை. சரி, உயிர் வேற பதி வேறன்னு சொல்றீங்க. இப்போ இது எப்படி அறியும், எப்படி அறியும்னு சொன்னா அது அடுத்த பாட்டுல சொல்றாரு. பொறியின்றி, பொறியின்றி ஒன்றும் உணராத புந்திக்கு அறிவென்ற பெயர் நன்று அற, நன்று அற.
ஒன்றும் உணராத அறிவென்ற பெயர் நன்று அற.
ரொம்ப அழகான பாட்டு. இந்த உயிருக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்னது? அறிவு. என்ன பேரு? அறிவு. ஏன்னா அறிவுடையதை அறிவு என்று உபதேசித்தார், உபசரித்தார். உபச்சாரம். இதுக்கு என்ன பேருங்க? உபச்சாரம். உபச்சாரம்னா என்னது? ஒன்றை ஒன்றின் மீது ஏற்றிச் சொல்வது. காரணத்தை காரியமாகவோ காரியத்தை காரணமாகவோ சொன்னாருக்கு என்ன பேரு? உபச்சாரம்னு பேர். ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு வீதியில மாங்காய் வித்துட்டு போறாங்க, வீதியில மாங்காய் வித்துட்டு போறாங்க. நம்ம என்ன கூப்பிடுவோம்? ஏ மாங்காய் கூப்பிடுறோமா இல்லையா? ஏ மாங்காய்க்கு வா அப்படின்னு கூப்பிடுறோம். அதனால மாங்காயா மாங்காய் விற்கிறாரு. மாங்காய் விற்கிற ஆளை நம்ம என்ன சொல்றோம்?
மாங்காய்.
மாங்கான்னு கூப்பிடுற மாதிரி. இது என்னங்க? உபச்சாரம்னு பேர். இதுக்கு என்ன பேரு? உபச்சாரம். ஏன்னா மாங்காய் விற்பனை செய்கிற காரியத்தை அவர் செய்யறாரு. அதனால காரியத்தை என்ன செய்யறாங்க? காரணத்துல வச்சு சொல்றது. அப்படி சொல்றது வழக்கம் இருக்கு நிறைய. நம்ம அப்படி சொல்லுவோம். காரியத்தை காரணமாகவோ காரணத்தை காரியமாகவோ சொன்னா அதுக்கு என்ன பேரு? உபச்சாரம். உபச்சாரம் பேரு. அப்போ அறிவுடைய ஆன்மாவை, அறிவுடைய ஆன்மாவை என்னன்னு சொல்றாரு? அறிவு அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய உமாபதி சுவாமி பார்க்கிறாரு, உன்னை எல்லாம் எவன் அறிவுன்னு சொன்னான், உன்னை போய் என்ன எவன் அறிவுன்னு உனக்கு பேர் வச்சான் அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கிறார். நம்ம அறிவினுடைய இலக்கணத்தை சொல்றார், அறிவினுடைய இலக்கணத்தை சொல்றார். ஏன்னா இந்த ஆன்மா அறியணும்னு சொன்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப விரிவான இடம் தான் இது. நமக்கு 36 தத்துவம் பார்த்தோமா இல்லையா? எங்கே போனாலும் அங்கே வந்து தான் ஆகணும். 36 தத்துவம் படிக்கலைன்னா தகராறு தான். ஏன்னா அடிப்படையே அதுதான் இல்லையா? இந்த ஆத்மா அறிகிற போது எப்படி அறியும் என்பதை நாம் அங்கே சொல்லி இருக்கிறோம். ஞாபகம் இருக்கா?
தெரியும்.
ஞானேந்திரியங்கள். ஞானேந்திரியங்கள் எத்தனை? 5. ஞானேந்திரியம் எத்தனை? 5. எது? மெய், வாய், கண், மூக்கு, செவி. கண்ணு முதல்ல இங்க மூக்கு. மூக்கு எது? நாற்றத்தை அறியும். இது நாற்றத்தை அறியும். நாக்கு சுவையை அறியும். கண் உருவத்தை அறியும். தோல் பரிசத்தை அறியும். செவி ஓசையை அறியும். இந்த ஐந்தை வகையால் அறிவதனால இதுக்கு என்னது? அறிகருவி. இதுக்கு என்ன பேரு? அறிகருவி. அறிதலை செய்கின்ற கருவி. அறிதலை செய்கின்ற கருவி. எனவே இதுக்கு என்ன பேருங்க? அறிகருவி. வடமொழியில ஞானேந்திரியம், ஞான இந்திரியம், ஞானம் விளங்குவதற்கான கருவி, அறிவு விளங்குவதற்கான கருவி. அதனால இதுக்கு என்ன பேரு? ஞானேந்திரியம்னு பேர். இப்போ ஆன்மா அறியணும்னா எதனால் அறியும்? இந்த 5 கருவி வேணும். 5 கருவி வேணும். 5 வேணும். சரி, இந்த 5 இருந்தா போதுமா அப்படின்னா இல்லை இல்லை. இந்த 5க்கு மேலே 7 கருவி இருக்கு. 5க்கு மேலே எனக்கு 4 கருவி இருக்கு. என்னது? அந்த கரணம். அதுக்கு மேலே ஒரு 4 பேர் இருக்கிறான். இந்த 5 பேர்த்தை இயக்கிறதுக்கு ஒரு 4 பேர் வச்சிருக்கிறான். எது? மனம், அகங்காரம், புத்தி, சித்தம். மனம், அகங்காரம், புத்தி, சித்தம். ஞாபகம் இல்லை? ஏ பாக்குறீங்க? அந்த கரணம் 4 படிச்சீங்களா இல்லையாம்மா? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஏ பாக்குறீங்க? ரொம்ப புதுசா சொல்றாரு, இது வரைக்கும் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பாக்குறீங்க. மனம் போய் பற்றும். மனம் போய் பற்றும். ஒரு விடயத்தை மனம் என்ன செய்யும்? போய் பிடிக்கும், அப்படியே போய் அமுத்தும். எதன் வழியா போய் பற்றும்? ஞானேந்திரியத்தின் வழியா போய் பற்றும். இப்போ உங்க இந்திரியம் எந்த இந்திரியம் வேலை செஞ்சுட்டு இருக்கு? இப்போ எது வேலை செஞ்சுட்டு இருக்கு? செவி, காது என்ன செய்யுது? பற்றுகிறது. எதை பற்றுகிறது? இந்த பாடத்தை பற்றணும். ஒழுங்கா வேலை செஞ்சா பாடத்தை பற்றணும். இல்லைன்னா என்ன செய்யும்? மூக்கு மணியாச்சி சாம்பார் வாசம் அடிக்குது அப்படின்னு அங்கே போச்சுன்னா போச்சு, கதை காலி. புரியுதுங்களா? ஏதோ ஒன்றை பற்றும், ஏதோ ஒன்றை பற்றும். இப்போ ஒழுங்கா அதாவது உரிய இந்திரியம் அந்தந்த வேலையை செய்யணும். செவியாகிய இந்திரியத்தின் வழியாக ஓசை என்கின்ற அந்த விடயத்தை எது அறியும்? மனம் போய் பற்றும். இப்போ நான் சொல்லுகிற சொல்ல உங்க இது என்ன செய்யணும்? பற்றணும். எது வழியா? காது வழியா பற்றணும். மனம் பற்றும், மனம் பற்றும். அப்புறம் என்ன செய்யும்? புத்தி நிச்சயிக்கும். புத்தி நிச்சயம். நிச்சயத்தில் என்னது? வேணுமா வேண்டாமா?
இவர் இப்படிதான் பேசிட்டே இருப்பார், நமக்கு தேவையா தேவையில்லையா, சரியாக தான் சொல்கிறாரு, இவர் தெரியாமல் சொல்கிறாரு, இவர் ஒன்றும் சொல்கிறதே சரியில்லை அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? அப்படின்னு நினைக்கும். சரியாக தான் சொல்லிட்டு இருக்கிறார். இப்போ இது நிச்சயம் எது செய்யுது? புத்தி. உள்ள புத்தின்னு ஒரு கருவி இருக்கு. மனம் பற்றியதை என்ன செய்யும்? புத்தி நிச்சயிக்கும். அப்புறம் ஆங்காரம் என்ன செய்யும்? துணிந்து எழும். அனுபவிக்கலாமா வேண்டாமா, அனுபவிக்கலாமா வேண்டாமா. ஆங்காரம் எதை துணிந்து எழுகிறதோ அதுதான் அடுத்த நிலைக்கு போகும். இல்லைன்னா என்ன செஞ்சிடும்? பைபாஸ் பண்ணிடும். புரியுதுங்களா? நீங்கள் இந்த குவாலிட்டி கண்ட்ரோல்லாம் பார்த்துருக்கீங்களா? கம்பெனிலலாம் குவாலிட்டி கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ப்ரொடக்ஷன் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். என்ன செய்வாங்க? அப்படியே பார்ப்பாங்க. கரெக்டாக இருந்தால் அடுத்த டேபிளுக்கு போகலன்னு என்ன செய்யணும்? தூக்கி இப்படி வெளியே போட்டுருவாங்க. அதெல்லாம் என்னது? டிஃபெக்ட். டிஃபெக்ட் ஆனதெல்லாம் தூக்கி என்ன செஞ்சிருவாங்க? அப்படி தூக்கி இந்த பக்கம் போட்டுருவோம். அது என்ன செய்யும்? திருப்பி போய் வரும். இதெல்லாம் சரியில்லைன்னு என்ன செய்வாங்க? தூக்கி வெளியே போடுறாங்களா இல்லையா? அது மாதிரி இந்த வேலையை எது செய்யும்? ஆங்காரம் செய்யும். ஆங்காரம் என்ன செய்யும்? கேட்கலாமா வேண்டாமா, வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது எது செய்யும்? ஆங்காரம். ஆங்காரம் துணிந்து எழும். துணிந்து எழுந்த பிறகு ஆகும்னு நினைச்சா என்ன செய்யும்? சித்தத்திட்ட கொடுக்கும். ஆகும்னா சித்தத்திட்ட கொடுக்கும். ஆகாதுன்னா என்ன செய்யறோம்? தூக்கி வெளியே போடும். தூக்கி வெளியே போடும். அப்போ சித்தம் என்ன செய்யும்? அழுந்தும். அந்த விடயத்துல அழுந்தும், அனுபவிக்கும். என்ன செய்யும்? அனுபவிக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு அனுபவம் நிகழணும்னா கருவி வழியா உள்ள வரணும். என்ன கருவி வழியா? ஞானேந்திரியங்களின் வழியா. அஞ்சுல ஏதோ ஒரு வகையில, செவி வழியாகவோ கண் வழியாகவோ மூக்கு வழியாகவோ நாக்கு வழியாகவோ பரிசத்தின் வாயிலாகவோ ஒரு விடயம் உள்ள வரும். அதை மனம் பற்றும். மனம் பற்றும். புத்தி நிச்சயிக்கும். புத்தி நிச்சயிக்கும். அகங்காரம் துணிந்து எழும். சித்தம் அதுல அழுந்தும். சித்தம் அதுல அழுந்தும். இப்போ இதெல்லாம் இந்த வேலையை செய்யணும்னா இதுக்கு மேல 7 பேர் இருக்கிறான். இவன் வேலை செய்யறதுக்கு இவனுக்கு மேல எத்தனை பேர் இருக்கிறான்? 7 பேர் இருக்கிறான். அவன் யாரு? வித்யா தத்துவம்னு பேர். காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை. இந்த 7 பேர் தான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? இந்த 4 பேர்த்த இயக்கிட்டு இருக்கிறான். 4 பேர்த்த எத்தனை பேர் இயக்கிட்டு இருக்கிறான்? 7 பேர் இயக்கிட்டு இருக்கிறான். முதல்ல காலம். முதல்ல காலம். எதை அறியணும்னாலும் என்ன வரணும்? காலம் வரணும். நம்ம என்னதான் சொன்னாலும் உங்களுக்கு விளங்கணும்னா என்ன வரணும்? காலம் வரணும். காலம் வரலைன்னா விளங்காது.
புரியுதுங்களா? அப்போ முதல்ல என்ன வரணும்? எது எதற்கு நல்வினையாகட்டும் தீவினையாகட்டும் எதுவாக இருந்தாலும் முதல்ல என்ன வரணும்? காலம். இப்போ நமக்கு இன்னைக்கு ஒரு காலம் வந்திருக்கு, இதெல்லாம் சொல்லணுங்கிறது எனக்கு ஒரு காலம், இதெல்லாம் கேட்கணுங்கிறது உங்களுக்கு ஒரு காலம். அது காலமாக போதாத காலமாங்கிறது தெரியல. ஆனால் அதுக்கு என்ன வரணும்? ஒரு காலம் வரணும். ஒரு காலம் வரணும். காலம் வந்தால் தான் என்ன செய்ய முடியும்? சொல்லவும் முடியும், கேட்கவும் முடியும். அப்புறம் என்ன வரணும்? நியதி. சொன்னாலும் எல்லாமே எல்லாருக்கும் விளங்காதா இல்லையா? எல்லாருக்கும் எல்லாம் விளங்கிருமா? விளங்காது. அப்போ ஆறாயிரம் அவங்களுக்கு தனித்தனியாக என்ன இருக்கு? ஒரு நியதி இருக்கு. உங்களுக்கு ஒரு நியதி இருக்குது, அவங்களுக்கு ஒரு நியதி இருக்குது, அவங்களுக்கு ஒரு நியதி இருக்குது. அது மட்டும்தான் எங்களுக்கு, மற்றதெல்லாம் எங்களுக்கு இல்லை. சொல்கிறது பாட்டு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான். மூணாவது பாட்டு உங்களுக்கு, ஏழாவது பாட்டு அவங்களுக்கு, பத்தாவது பாட்டு அவங்களுக்குன்னு அவங்கவுங்களுக்கு ஒரு நியதி இருக்கும். அது மட்டும்தான் அவங்களுக்கு விளங்கும், மற்றது விளங்காது. மற்றது விளங்காது. அந்த நேரத்தில் என்ன செஞ்சிடும்? அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிடும். இப்போ நமக்கு இல்லை, அவர் பாட்டு பேசிகிட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு என்ன செய்கிறோம்? அறிவு சைலண்ட் மோடுக்கு போயிடும். அதை வாங்காது. அப்போ அதுக்கு என்ன இல்லை? என்ன இல்லை? நீதி இல்லை. காலம் வந்துருச்சு. என்ன காலம்? வந்து உக்காந்தாச்சு, வந்து உக்காந்தாச்சு. காதில் விழுந்துக்கிட்டே இருக்கு. காதில் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா விழுந்துக்கிட்டே இருக்கா இல்லையா? எல்லாம் வந்து உள்ள விழுந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த நீதி இருந்தால் தான் அகங்காரம் போய் பிடிக்கும். இல்லைன்னா அகங்காரம் செய்யணும், உள்ளு உள்ளு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், வீட்டில் போய் புத்தகத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. புரியுதுங்களா? அப்போ என்ன செய்யும்? நியதி வேணும், காலம் வேணும், அப்புறம் என்ன வேணும்? நியதி வேணும். அப்புறம் கடை, வித்தை, அராகம்னு மூணு வச்சிருக்கிறார். அது என்னது? அறிவு, இச்சை, செயல். இந்த மூணும் வேணும். ஒரு செயல் செய்யணும்னா என்ன இருக்கணும்? அறிவு இருக்கணும், விருப்பம் இருக்கணும், அப்புறம் என்ன இருக்கணும்? செயல் இருக்கணும். இந்த மூணு இருந்தால் தான் ஒரு செயலை செய்ய முடியும். புரியுதுங்களா? அறிவு இல்லைன்னா செய்ய முடியுமா? ஒரு வேலை செய்யணும்னா என்ன இருக்கணும்? அறிவு இருக்கணுமா இல்லையா? இப்போ சொல்லணும்னா எனக்கு ஒரு அறிவு வேணும். அறிவு இருந்தால் தான் எனக்கு சொல்கிற அறிவு இருந்தால் தான் என்னால் சொல்ல முடியும். கேட்குற அறிவு உங்களுக்கு இருந்தால் தான் கேட்க முடியும், இல்லைன்னா கேட்க முடியாது இல்லையா? அப்போ என்ன இருக்கணும்? ஒரு செயல் செய்வதற்கு அறிவு வேணும். அறிவு வேணும். அறிவு இருந்தால் மட்டும் போதாது, என்ன இருக்கணும்? இச்சை, விருப்பம் இருக்கணும். சரிங்களா? சொல்லணும்னு எனக்கு விருப்பம் இருக்கணும், கேட்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகாது? இது நடக்காது. இது நடக்கணும்னா என்ன இருக்கணும்? எனக்கும் இச்சை இருக்கணும், உங்களுக்கும் இச்சை இருக்கணும். அப்புறம் என்ன இருக்கணும்? செயல் இருக்கணும். எல்லாம் சரிதான், எனக்கு விருப்பம் இருக்கு, நான் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் சொல்ல முடியுமா? நான் அங்கேருந்து வரணுமா இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு கேட்கணும்னு விருப்பம் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கணும். அப்போ அதுக்கு என்ன இருக்கு? ஒரு செயல் இருக்கா இல்லையா? காலையில் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்து உட்காந்து கேட்கணுமா இல்லையா? அதுக்கு என்னது செயல் இருக்கா இல்லையா? அப்போ ஒரு செயல் நடக்கணும்னா என்ன இருக்கணும்? அறிவு இருக்கணும், இச்சை இருக்கணும், செயல் இருக்கணும். அறிவு, இச்சை, செயல், இந்த மூணு இருந்தால் போதாது. காலம் வேணும், நியதி வேணும். காலம், நீதி, அறிவு, இச்சை, செயல் மூன்றோடு என்ன இருக்கணும்? அதுக்குரிய காலம் வேணும்.
அப்புறம் என்ன இருக்கணும்? செயல் வேணும். புரியுதுங்களா? இப்போ கேட்டவங்க போன வகுப்புக்கு வராதவங்க வந்திருக்கிறீங்க, போன வகுப்புக்கே வந்தவங்க வரல. அப்போ என்ன இல்லை, அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தமா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தமா? அதெல்லாம் இல்லை, அவங்களுக்குரிய காலம் அது, உங்களுக்குரிய காலம் இது. புரியுதா? அப்போ அறிவு இச்சை செயல் இருந்தாலும் கூடவே என்ன வேணும்? காலமும் நியதியும் வேணும். காலமும் நியதியும் வேணும். இப்போ இதெல்லாம் இருந்தால் உனக்கு என்ன பேர்? குருடன்னு பேர். அஞ்சும் கூடினால் உனக்கு என்ன பேர்? குருடன் பேர். அந்த குருடன் தான் என்ன செய்வான்? அந்த கரணங்களின் வழியாக என்ன செய்வான்? விடயத்தை பற்றி அறிவான். விடயத்தை பற்றி அறிவான், பற்றி அறிவான். இப்போ நாம ஒரு ஆள் அறியறதுக்கு எத்தனை பேர் வேலை செய்யறாங்க? இதுக்கு மேல சுத்த தத்துவம் 5 இருக்கு. அந்த 5 என்ன செய்யுது? வித்தியா தத்துவத்தை இயக்குது. நாதம், விந்து, சதாசிவம், மகேஸ்வரம், சுத்தகதி, இந்த 5 என்ன செய்யுது? வித்தியா தத்துவத்தை இயக்குது. வித்தியா தத்துவம் ஆன்ம தத்துவத்தை இயக்குகிறது. இது எல்லாம் ஒரே நேர்கோட்டில் நிற்கணும். எல்லாம் ஒரே நேர்கோட்டில் நின்னா இவன் அறிவான். இவன் அறியணும்னு என்ன செய்யணும்? நாதத்துல தொடங்கி மனம் வரைக்கும் செவி வரைக்கும் ஒரே நேர்கோட்டில் நின்னா நாம ஒரு விஷயத்தை அறியலாம். அறிஞ்சிட்டு இவன் என்ன சொல்லுவான்? நான் அறிந்தேன். என்ன சொல்லுவான்? எனக்கே தெரியும், எனக்கே தெரியுமா. உன்னை பார்த்து கேட்குறேன், உனக்கு என்னையா தெரியும்? உனக்கு பின்னாடி எத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறா தெரியுமா? நீ அறியறதுக்கே 96 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். எத்தனை பேர்? 96 பேர். தத்துவம் 36, தாத்வீகம் 60. ஆக 96 பேர் வேலை செஞ்சாதான் நீ ஒன்ன அறிவ. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற? அத்தனை பேர்த்தையும் விட்டுட்டு நான் அறிந்தேன், நான் அறிந்தேன் என்று சொல்றைய, என்னையா பேச்சு பேசுறேன்? என்ன பேச்சு பேசுற அப்படின்னு. பொறியின்றி, பொறியின்றின்னு கருவி இல்லாம ஒன்றும் அறியாத புந்தி. புந்தின்னு அறிவு, அறிவுடையது. ஒன்னையும் நான் அறிய முடியாது. எங்க இந்த 96ல ஒரு 5 மட்டும் கழட்டி விட்டுறேன், 91 வச்சுட்டு அறிவாங்களாம் அப்படின்னா மங்களா தெரியுது சார்மா. எப்படி தெரியுது? மங்களா தெரியுது. அப்ப என்ன செய்யணும்? 96 பேர் வந்து நின்னாதான் இது ரைட்டு நல்லா தெரியுதுமா. ஒரு 10 பேரை கழட்டி விட்டுட்டா என்ன ஆயிரும்? ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது இல்லைங்களா? அப்ப என்ன செய்யணும்? எல்லாம் வேலை செஞ்சா இவரு அறிவார். அப்புறம் உனக்கு எதுக்குயா அறிவுன்னு பேரு? உனக்கு எவன் அறிவுன்னு பேர் வச்சான்? பொறியின்றி ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவென்ற பெயர் அறனன்று. ரொம்ப அருமை, சூப்பர். உனக்கு யாரு சொல்லுவாங்க இல்லையா, என்னது கண்ணு இப்படி இழுத்து நிற்கும், கண்ணே ஒழுங்கா தெரியாது, அவனுக்கு என்ன பேரு? கமலக்கண்.
அவனுக்கு என்ன பேரு? கமலக்கண்ணன், தாமரை கண்ணன்னு பேரு. கண் எப்படி இருக்கும்? இந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கும். தாமரை கண்ணன். உனக்கு எவன் ஏன் இந்த பேர் வச்சான் அப்படின்னு கேட்குறமா இல்லையா? அது போல உனக்கு அறிவுன்னு எவன் ஏன் பேர் வச்சான்? ஏன் அறிவுன்னா நீ எப்படி அறியணும்? ஒருத்தனும் வேண்டாங்க, ஒருத்தனும் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீ போய் அறியணுமா இல்லையா? என்னது அதெல்லாம் தெரியாது, நானே போகிறேன், இங்கே போயிட்டு வா அப்படின்னு நினச்சி அவரை கொஞ்சம் கூட அனுப்புங்க, அவரை கொஞ்சம் கூட அனுப்புங்க. இல்லை இல்லையா, அதாவது சீட்டெல்லாம் எழுதி கொடுத்தாச்சு. என்னது, இங்கேருந்து போனேன்னா இந்த பஸ்ஸில் ஏறிக்கலாம், அங்கேருந்து இறங்குனீங்கன்னா இந்த ஆட்டோ பிடிச்சி இத்தனை நம்பர் வீட்டுக்கு போனேன்னா போயிடலாம் அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. அவரையும் வர சொல்லு, அவரையும் அவர் கூட வந்தால் தான் இவர் போவார், அவர் கூட வந்தால் தான் இவர் போவார். ஆனால் என்ன செய்யறது? நானே போனேன், நானே போன சொன்னால் எப்படி இருக்கும்? அது போல தான் நம்மளும் என்ன செய்கிறோம்? பெருமான் இதையெல்லாம் கூட்டி கருவியெல்லாம் கொடுத்து அப்புறம் என்ன செய்கிறாரு? சரி, 96 பேர்த்த உனக்கு கொடுத்தாச்சு, 96 பேர்த்த கொடுத்தாச்சு, இனி நீயாச்சு அவனாச்சு, இவனை வச்சுக்கிட்டு பாரு அப்படின்னா அதெல்லாம் விலைக்காது, அதெல்லாம் விலைக்காது. என்ன பண்ணுவான்? நீயும் கூட வா, நீ என்ன செய்யணும்? நீ காட்டினாதான் நான் காணுவேன். 96 கருவி இருந்தாலும் ஆன்மா தானே அறியாது, தானே அறியாது. அவன் என்ன செய்வான்? அவன் காட்டணும், அவன் காட்டணும். அப்போ அவன் காட்டாம கருவிகள் இருந்தாலும் ஆன்மா அறியாது. புரியுதுங்களா? அப்ப என்ன செய்யணும்? அவர் வந்து காட்டி 96 பேர்த்த கூட்டி அறிவுக்கு அறிவா நின்று அறிவிக்கணும், அறிவுக்கு அறிவா நின்று அறிவிக்கணும். அப்பதான் இவர் என்ன செய்வாரு? நானே அறிந்தேன், நானே அறிந்தேன் என்று என்ன செய்வானுங்க? இந்த உயிர் அறியும். எவ்வளவு நம்ம ஒரு விடயத்தை அறியறதுக்கு, ஒரு விடயத்தை அறியறதுக்கு அவன் எவ்வளவு வேலை செய்யறான் பாருங்க. பெருமான் இத்தனை வேலையும் செஞ்சு எப்படி நிற்கிறான்? தன்னை காட்டாது நிற்கிறான், தன்னை காட்டாது நிற்கிறான். எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவன் தன்னை காட்டாது நிற்கிறான். எதுவுமே செய்யாம நம்ம முன்னாடி வந்து நின்றுக்கிறான். நீ பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள்லாம் அப்படிதான் இருப்பாங்க. என்ன செய்வாங்க? எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. இவர் வந்து போஸ்ட் மட்டும் கொடுப்பார், துவக்கி வைத்தாருமாங்க. அவர் என்ன செஞ்சுப்பாங்க? எல்லாம் ஒருத்தன் வேலை செஞ்சிருப்பான், இவன் வந்து முன்னாடி நின்றுட்டு போட்டோ எடுத்துட்டு போயிடுவான். அது அவன் தான் அப்படி இருக்கிறான்னு இல்லை, நம்ம எல்லாம் அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? தினந்தோறும் அதான் செஞ்சுட்டு இருக்கிறோம். என்னது? எல்லாம் பெருமான் செய்கிறான், எல்லாவற்றையும் பெருமான் செய்கிறான். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நானே செய்கிறேன், நானே செய்கிறேன் என்று இது சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆன்மா ரொம்ப அருமையான இலக்கணம். அறிவித்தால் அறியும். ஆன்மா இலக்கணம் அறிவித்தால் அறியும், அறிவிக்காம இது அறியாது, அறிவிக்காம இது அறியாது. அப்புறம் எப்படி அறியும்? ஒன்று ஒன்றாய் அறியும்.
முதல்ல அறிவித்தால் அறியும் முதல் இலக்கணம். ரெண்டாவது அறிய இலக்கணம் ஒன்று ஒன்றாய் அறியும். ஒரே நேரத்தில் ரெண்டு அறியாது, ஒரு நேரத்தில் எது அறியும்? ஒன்று தான். இப்போ கண்ணால் பார்த்துச்சுன்னா மீதி 4 விடயங்களும் என்ன ஆகிடும்? கருவிகளும் ஆஃப் ஆயிடும். கண்ணு பார்க்கிற போது காது, மூக்கு, நாக்கு, பரிசு இந்த நாலு என்ன ஆகாது, வேலை செய்யாது. ஒன்றதான் அறியும். என்ன அறிவித்தால் அறியும், இது ஒன்றாவது. ரெண்டாவது என்னது?
ஒவ்வொன்றாய்
ஒன்றொன்றாய் அறியும். ஒன்றொன்றாய் அறியும். அப்புறம் எப்படி? மறந்து மறந்து அறியும்.
மறந்து மறந்து
அது ஒன்றுதான் அறிஞ்சாச்சு, ஒன்றுதான் அறிஞ்சாச்சு, சொல்லியாச்சு இல்லை, சொல்லியாச்சு, இனிமேல் நடத்த வேண்டியது இல்லை. இன்னும் இல்லை இல்லை, இன்னொரு தடவை சொல்லுங்களேன், இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு கேட்க. ஏன் என்னது? முன்னாடி அறிய அறிய பின்னாடி மறந்துக்கிட்டே வரும். முன்னாடி அறிய அறிய என்ன ஆகும்? பின்னாடி மறந்துக்கிட்டே வரும். அப்போ ஒன்றை அறியும், ஒவ்வொன்றாய் அறியும், மறந்து மறந்து அறியும், மறந்து மறந்தே அறியும்.
ஒவ்வொன்றாய் அறியும். மறந்து
அப்புறம் என்னது? அவத்தைப்பட்டு அறியும். என்ன செய்யும்? அவத்தைப்பட்டு அறியும். அவத்தைன்னா என்னது? அவத்தைனா நிலை வேறுபாடு. அவத்தை, அவஸ்தை இல்லை.
அவத்தை
நாம ஒரே அவஸ்தையா இருக்குன்னு சொல்றோம், அது இல்லை. இது அவஸ்தை வேற, இது என்னது?
அவத்தை
அவத்தை. இத்து போடணும். அவத்தை. அவத்தை என்பதற்கு என்ன பேரு?
நிலை வேறுபாடு.
நிலை வேறுபாடு. நிலை வேறுபாடு.
வேறுபாடு.
இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அறிகிற தன்மையில நமக்கு என்ன இருக்கிறது? 5 நிலை இருக்கிறது. 5 நிலை இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம். 5 இருக்கு. இதை உங்களுக்கு அடுத்த வகுப்புல நடத்தணும். இப்போ நடத்தினா சரி வராது. ஏன்? போர்டில் எழுதி போடணும். போர்டில் எழுதி போடாதான் புரியும். அடுத்த வகுப்புல கொஞ்சம் நினைவுபடுத்துங்க. நினைவுபடுத்துனீங்கன்னா தான், இல்லைன்னா நான் மறந்துடுவேன். ஆன்ம இலக்கணத்துக்கு சரியான ஆள் யாருன்னா நான் தான். என்னது? மறந்துடுவேன். ஒன்றொன்றாய் அறியும், மறந்து மறந்து அறியும். சரிங்களா? அதனால அடுத்த வகுப்புல நினைவுபடுத்துங்க. அவத்தை, நிலை வேறுபாடு, நிலை வேறு. உதாரணம் சொல்லலாம். இப்போ காலையில் நம்ம வரும்போது எப்படி இருக்கிறோம்? நல்லா பிரிஸ்காக இருக்கிறோம் இல்லையா? ஆனால் அப்படி என்னன்னு அர்த்தம்? நல்லா 96 பேரும் வேலை செய்கிறான்னு அர்த்தம். 96 பேர் வேலை செஞ்சா அதுக்கு என்னது? நல்ல அறிவு நல்லா வேலை செய்யுது. அப்போ நம்ம கூட எத்தனை பேர் இருக்கிறான்னு அர்த்தம்? ஒரு பையனும் ஆப்ஷன் இல்லை, எல்லாம் வந்து வரிசையாக நின்னாச்சு. அவன் அவன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ நமக்கு அறிவு எப்படி இருக்கும்? நல்லா புரியும். மதியானம் டைம் ஆக ஆக எப்படி இருக்கு? ஒரு டீ சாப்பிட்டா பரவாயில்ல, டீ சாப்பிட்டா பரவாயில்ல, கொஞ்சம் கேராக இருக்குது, மணி இப்படி பார்த்துட்டு டீ வருமா வராதா அப்படின்னு பார்க்கணும். என்ன அர்த்தம்? ஒரு 7-8 பேர் கிளம்பிட்டான்னு அர்த்தம். 96 பேர் என்னன்னா இல்லையா, அதில் என்ன ஆகிட்டான், நீங்கள் கேட்டுட்ருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு உள்ள எத்தனை பேர் கிளம்பிட்டான்? 7 பேரோ 8 பேரோ 10 பேரோ கிளம்பியாச்சு. இப்போ அறிவு என்ன ஆகுது? கொஞ்சம் கீழே இறங்கி வந்தாச்சு. புரிகிற மாதிரி இருக்குது, புரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் என்னது, அவ்வளவு தெளிவாக புரியல. அவர் காலையில் நடத்தின மாதிரி நடத்தலை, காலையில் நடத்தின மாதிரி நடத்தலை. ஏன்? அவரு எப்பவும் போலதான் ஒரே மாதிரி கத்திட்டு இருக்கிறாரு, அவர் அப்படியே தான் கத்திட்டு இருக்காரு. நமக்கு எப்படி இருக்கு? நிலை வேறுபாடு. காலையில் வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்த உடனே ஒரு தடவை சொல்லும்போது நல்லா புரியுது. அப்புறம் நேரம் ஆக ஆக என்ன ஆகுது? அப்படியே அப்படியே உள்ள 96 பேர் இருக்கிறான். நீங்கள் நினச்சிக்கங்க, உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் 96 பேர் வேலை செய்ய ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி நடந்துருக்குது உள்ள. அவன் உட்காந்து அவன் வேலையை செஞ்சுட்டு இருந்தானா இங்கே எப்படி இருக்கும்? நல்லா புரியும், நல்லா புரியும். அவன் திடீர்னு ஏன் நீங்கள் டீ சாப்பிட்றீங்களே இல்லை எனக்கு டீ பிரேக்கு அப்படின்னு அவன் உள்ளே கிளம்பிட்டேன்னா என்ன ஆகிடும்? கஷ்டம்தான். இது மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிறீங்களோ இல்லையோ, அவர் பாதி பேர் ரெஸ்ட்டுக்கு போயிடுவார். 96 பாதி ஆயிடும். 96 பாதியான என்ன ஆகும்? அப்படியே நடத்துங்க, அப்படியே நடத்துங்க, பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். எதுக்கு? கண்ணை முடிச்சு கேட்கறதுக்கு, கண்ணை முடிச்சு கேட்கறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி எப்போ? மதியானத்துக்கு மேலே ஆயிருதா இல்லையா? அதெல்லாம் என்னது? அவத்தை வேறுபாடுன்னு பேர். சார் நாமெல்லாம் நல்லவங்க தான், நமக்கெல்லாம் ஆசை தான். எது? சித்தாந்தத்தை தூங்காமல் கேட்கணும்னு. நமக்கு தூங்காமல் சித்தாந்தம் கேட்கணும்னு ஆசை தான். ஆனால் என்னது, அவன் ஒருத்தனும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறான் சார். கூட இருக்கிறவனும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறான். கொஞ்ச நேரம் இருக்கிறான், கொஞ்ச நேரம் கிளம்பிடுறான். அவன் கிளம்பிட்டா நாம் என்ன செய்ய வேண்டியதாக இருக்கு? அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டான். ரொம்ப அழகாக சொல்லுவார் சிவஞான போதத்தில். அதுங்க ஆங்கு அரசாய் உளம் நிற்ப, ஆங்கு அரசாய் உளம் நிற்ப. உயிர் எப்படி நிற்குதான்? ராஜா. உயிர் யாரு? ராஜா. அவன்லாம் யாரு? அந்த 96 பேர் யாரு? மந்திரி, தளபதி, சேவகன். அவன்லாம் யாருங்க? நமக்கு ஏவல் பணியாளர். யாரு? 96 கருவி நமக்கு ஏவல் பணியாளன், ஏவல் பணியாளர். அப்போ நீ யாரு?
நீ யாரு? ராஜா. நல்லா இருக்கே, நான் ராஜா மாதிரி. எனக்கு வேலை செய்யறதுக்கு எத்தனை பேர்? 96 பேர். 96 பேர். ஆனா அரசாய் அப்படின்னாங்க ராஜா மாதிரி அப்படின்னு என்ன அர்த்தம்? ராஜா கிடையாது. நீ யாரு? ராஜா மாதிரி தான் அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு 96 பேர் நிற்பான், உனக்கு பார்த்தா எப்படி தெரியும்? நாம சொல்றதெல்லாம் அவன் கேட்கறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்ப. உனக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறான் அதுல. என்னது? அவன் சொல்றதுதான் நீ கேட்டுக்கிட்டு இருக்கிற, அவன் சொல்றதுதான் நீ கேட்டுக்கிட்டு இருக்கிற. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நான் சொல்றதை அவன் கேட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற. நீ ராஜா மாதிரி தான், நீ ராஜா கிடையாது. நீ யாரு? ராஜா கிடையாது. அவன் உங்ககிட்ட என்ன சொல்லுவான்? கேட்கலாமா அப்படிமா. அப்போ நீ வந்து உட்காந்துட்டு கேட்கணும். இல்லை இல்லை நான் கிளம்புறேன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? கேட்க முடியாது. புரியுதுங்களா? அவன் வந்தா நீங்கள் என்ன செய்யணும்? கேட்டுக்கலாம். அவன் வந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம். அவன் வந்தால் பேசிக்கலாம். அவன் வரலன்னா நீங்கள் என்ன செய்ய முடியாது? பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. புரியுதுங்களா? அப்போ அவன் தான் முதலாளி, அவன் தான் முதலாளி. நீங்கள் யாரு? நீங்கள் தான் சேவகன். உண்மையில் அவன் யார் சொல்ற பேச்சு கேட்பான்? பெருமான் சொல்றதான் கேட்பான். பெருமான் சொல்றதான் கேட்பான். பெருமான் எப்படி சொல்லுவாரு? வினைக்கு தக்கவாறு சொல்லுவார். அவர் ஒரு ஸ்கேல் வச்சிருக்கிறார். என்னது? வினை. இந்த வினையை வச்சுக்கிட்டு நல்வினை இருந்தால் இதெல்லாம் கேளு, தீவினை இருந்தால் இதெல்லாம் உனக்கு வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம் போய். இப்போ உனக்கு இதெல்லாம் இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு என்ன செஞ்சிருவாரு? எல்லாம் ஆஃப் பண்ணிடுவார். வினைக்கு தக்கவாறு இறைவன் கருவிகளை இயக்குவான். கருவிகளை இயக்குவான். நமக்கு நல்வினை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. நல்வினை இருந்தா ராத்திரி 12 மணிக்கு சித்தாந்தம் கேட்டாலும் தூக்கம் வராது. ராத்திரி 12 மணிக்கு சித்தாந்தம் கேட்டாலும் தூக்கம் வராது. நல்வினை இல்லைன்னு வச்சுக்கோங்க, பகல் 12 மணிக்கே தூக்கம் வரும். பகல் 12 மணிக்கே தூக்கம் வரும். என்னது? எல்லாம் வினை தான். அதுக்கு என்ன இருக்கணும்? அதாவது கேட்கறதுக்கு அந்த நேரத்தில் கால நியதி இல்லை. புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் என்ன இருக்கு? இப்போ விளங்கலைன்னா எப்பவுமே விளங்காதுன்னு பொருள் இல்லை. இன்னைக்கு இல்லை, அவ்வளோதான். இன்னைக்கு இல்லை, அவ்வளோதான். அப்போ நாளைக்கு இருக்கலாம். அல்லது இவர் மூலம் விளங்க வேணாம், இன்னொருத்தர் மூலம் விளங்கலாம்னு இருக்கலாம். சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் பெருமான் விதிச்சிருப்பார். அவர் சொன்னாதான் அவருக்கு விளங்கும், இன்னொரு ஆள் சொன்னால் விளங்காது. அப்போ எல்லாத்தையும் என்ன செய்யறார் பெருமான்? அதை விதிக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடம், ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு நூல், ஒவ்வொரு நூல், ஒவ்வொரு திருக்கோயில், இப்படி ஒவ்வொரு இடத்தையும் கால நியதிகளை யார் முடிவு செய்கிறா? பெருமான் தான் முடிவு செய்கிறான். அது நம்ம கையில் எதுவுமே இல்லை. அப்போ இந்த ஆன்மாக்கள் பொறியின் வழியாக அறிந்தாலும் கூட, ஆனால் என்னதுங்க, எல்லாம் பெருமானுடைய திருவுள்ளம் தான். அப்போ அவன் தான் என்ன செய்கிறான்? கருவிகளை இயக்கி கொண்டிருக்கிறான், கருவிகளை இயக்கி கொண்டிருக்கிறான். எனவே அவன் இயக்காம இந்த உயிர் ஒன்றையும் அறியாது, ஒன்றையும் அறியாது. அதான் இங்க சொல்றாரு, என்னதுங்க, பொறியின்றி ஒன்றும் புணராத புந்தி, ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவு. என்ன பேரு? அறிவு என்ற பேர். அறநன்று, அற நன்று, நன்று அறன் இருக்கும், நன்று அறன் இருக்கும். அறம் முன்னாடி போட்டுக்கணும். என்னதுங்க, ரொம்ப அருமை. என்ன சொல்றாரு? அது என்னதுங்க, இழிவு. இது உனக்கு யாரே இப்படி பேர் வச்சா அப்படிங்கிற மாதிரி அதை சொல்றார். அடுத்த பாடல் பாருங்க, 16. ஒளியும்.